போகுதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. அம்மா அப்பா
ஒத்தையடி பாதையிலே ஊரு கையிலே ஒத்தையா போனதம்மா உன்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பதையில புருஷன துங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையா போனதம்மா வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. சாப்பிடா.
பூத்ததம்மா உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பாக்குதம்மா.
உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்ட சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா.
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பாக்குதம்மா. பச்சை மண்ணு போலதா பால் மனசு தவிக்கிறதம்மா. பக்கு வெட்டி பரிசம் போட்டு பாதையத்தான் வெறுத்ததம்மா. சாமி போட்ட முடிச்சு போட்டு சாதி சனம்
ஒத்தையடி பாதையிலே ஊரு துங்கையிலே ஒத்தையா போனதம்மா உன்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாழுதம்மா என்னோட மனசு.
ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு வாடுதம்மா என்னோட அம்மா அப்பா.
ஆம், இந்த அருவ காட்டிலே எனக்கு வளர்ப்பு மகளாக ஒரு குழந்தையாகப்பட்டது வளர்த்து வருகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது தன்னை தனிமையில் இருப்பாள். அவளை பார்த்து அழுது கொண்டிருப்பாள். அவளை பார்த்து நான் ஆறுதல் உரைக்க வேண்டும். இப்பொழுதே புறப்படுகின்றேன்.
அப்பா அப்பா அம்மா, முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோர்த்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சு. அப்பா அப்பா,
பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வந்தேன்.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோர்த்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சு வள்ளியில கால வச்சு காதல் வழி நடந்து வந்து காட்டாத்து தண்ணியில மீன் ஒண்ணு பிடிக்க வந்து கண்ணு ரெண்டு கட்டிக்கிட்டு கண்ணாடிய பார்க்க
ஒத்தையடி பாதையிலே ஒரு ஜன துங்கையிலே ஒத்தையா போனதம்மா உன்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பாது.
உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூ
அம்மா அப்பா,
உச்சி விட்ட சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா.
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. பச்சை மண்ண போலதான் வாழ் மனது தவித்ததம்மா, பத்து வச்சு பரிசம் போட்ட காதல் வழி வெறுத்ததம்மா. சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சனோ பிரிச்சதம்மா. ஒத்தையடி பாதையிலே.
ஒத்தையடி பாதையிலே ஒரு ஜன துங்கையிலே ஒத்தையா போனதம்மா உன்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
அம்மா அப்பா, இந்த அரவங்காட்டில் என்னை தன்னன் தனிமையில் விட்டு எங்கம்மா போயிட்டீங்க? அப்பா எங்கப்பா இருக்கீங்க? அம்மா எப்பமா வரீங்க?
குழந்தாய், இந்த அருவகாட்டிலே தன்னை தலைமையாக அழுது கொண்டே செல்கின்றாயே, யார் நீ?
அம்மா, இந்த அரவங்காட்டில் முழுவதும் நான் அழுது கொண்ட காரணம் என்ன தெரியுமா? அம்மா, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யார் என்று தெரியாமல் இந்த அரவங்காட்டில் நான் அழுது கொண்டு வருகிறேன் தாயே.
குழந்தாய், யாதொன்றுக்கும் கவலைப்படாதே.
அம்மா,
உன்னுடைய தாயும் நான் தான், உன்னுடைய தந்தை நான் தான்.
அம்மா
நான் தான் இந்த அரவங்காட்டில் என்னுடைய வளர்ப்பு மகளாக உன்னை நான் வளர்த்து வருகின்றேன்.
அப்படியா?
உன்னுடைய தாய் தந்தை யார், உன்னை பெற்றவர்கள் யார் என்று நேரம் வரும்போது உழைக்கின்றேன். ஆம், நான் பார்க்கும் பொழுது சின்னஞ்சிறு பிள்ளையாக காட்சியளித்தாய். இப்பொழுது 16 வயது நிரம்பி பருவ மங்கையாக காட்சியளிக்கின்றாய். இதுவரையில் உனக்கு நான் பெயராகப்பட்டதை சுட்டி வைத்திருக்கின்றேனா?
கிடையாதே
கிடையாது. எப்பொழுது சூட்டி வைக்கின்றேன். எப்படிப்பட்ட பெயர் தெரியுமா?
அம்மா.
ஜெகம் என்றால் உலகம், மோகினி என்றால் அழகு. இதை இரண்டையும் சேர்த்து ஜெகன் மோகனாங்கி, ஜெகன் மோகனாங்கி, ஜெகன் மோகனாங்கி.
இப்படிப்பட்ட பெயர் நான் சூட்டி வைத்திருக்கின்றேன்.
ஆகட்டும் தாயி.
ஆகட்டும். அது மட்டும் கிடையாது, இந்த நல்லதோர் வேளையில் இன்னொரு உனக்கு வரமாகப்பட்டது உன்னை அளிக்கப் போகின்றேன்.
அம்மா. அப்படியா?
ஆம், உனக்கேற்ற பரிசு எப்படி தெரியுமா?
எப்பேர் வட்டமா? எப்படி அம்மா?
கண்ணாடி மாளிகை ஒன்று அமைத்து தரப் போகின்றேன்.
கண்ணாடி மாளிகையா
ஆம், இந்த அரவங்காட்டில் உனக்கு கண்ணாடி மாளிகை ஒன்று அமைத்து தரப் போகின்றேன். இதோ பார்த்தாயா, கண்ணாடி மாளிகை என்றால் என்னவென்று தெரியுமா?
தாயி?
நீ உள்ளே இருக்கும் சமயத்தில் நீ உள்ளே இருந்து வெளியே பார்த்தால் அனைத்து செடி கொடி மிருகங்கள் மனிதர்கள் அனைவரும் தெரிவார்கள். அப்படி இருக்கும் பொழுது வெளியே இருந்து உன்னை பார்த்தால் யாருக்குமே உன்னை தெரியாது. அப்படி உன்னுடைய கொடிய விலங்குகளாலும் கொடிய வீச ஜந்துகளாலும் உனக்கு எந்த விதமான ஆபத்தும் நேராது. அப்படி என்றால் அப்படிப்பட்ட பரிசை உனக்கு அளிக்கப் போகின்றேன். அப்படி ஒருவன் யார் ஒருவன் உன்னை பார்த்து பேசுகின்றானோ, யார் எந்த மனிதன் உன்னை பார்த்து பேசுகின்றானோ அவன்தான் உன்னை மணக்கப் போகும் மணாளன்.
அப்படியா?
ஆம், அப்படிப்பட்ட வரத்தை உனக்கு அளிக்கின்றேன், பெற்றுக்கொள். ஜெகன்மோகனாகி வந்தேன், உனக்கேற்ற வரங்களை தந்தேன்.
அம்மா
நான் சென்று வரலாமா?
சென்று வாருங்கள் தாயி.
ஆகட்டும்.
என் தாய் எனக்கென இந்த கண்ணாடி மாளிகை அமைத்திருக்கிறாள். முதலில் இந்த கண்ணாடி மாளிகை முழுவதும் நான் சுற்றி பார்க்க வேண்டும்.
ஏதோ நாரதர் கொடுத்த சாபம் என்னை விட்டு விலகியது. சற்று சிம்மாசனத்தை ஓய்வெடுப்போம்.
எப்படியா ஒன்று தேவ இந்திரன் நினைத்து எப்படியோ தப்பித்து ஓடி வந்து விட்டான். அவனை வெற்றி காணவில்லை நான் என்ன? என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுவன் விதத்தரக்க அவனை விடுவேனா? வரண்டா விதத்தரக்க. என்னை சாட்டை கொண்டு வேட்டையாட அந்த விதத்தரக்கன் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறானே.
அடே மடையனே, அன்று ஒரு நேரத்திலே என்ன நேரத்திலே அடிபட்டு உதைப்பட்டு சென்றவன் இப்போது வந்திருக்கின்றாயே, காரணம் என்னடா?
அடிப்பட்ட நாகம் உன்னை தீண்டுவதற்கு வந்திருக்கிறது, புரியவில்லை?
நீ
மீண்டும் உன்னுடன் சமருக்கு வந்திருக்கிறேன்.
என்னுடன் சமருக்கு டேய், கேவலம் சின்னஞ்சிறுவனாக காட்சியளிக்கின்றாய்.
உண்மை.
என் பாதம் அணிந்து ஓடிவிடு, உனக்கு உயிர் பிச்சை அளிக்கின்றேன்.
உன் பாதம் நான் பணிய வேண்டுமா?
உண்மை.
ஒருபோதும் பணிய முடியாது. வீரம் இருந்தால் வாடா சமருக்கு.
சமருக்கு வாடா பார்ப்போம்.
வா. இதோடு நீ அழிய பிறந்தவன், இதோடு அழிந்து போடா.
யாரடா சிறுவன் என்று, யாரடா சிறுவன் என்று இதுவரையே எண்ணி பார்த்தே. பாரடா எனது வீரம், பாரடா எனது வீரம், பலாத்காரமாய் வாட்டி வதை பேணி.
பாரண எனது வீரம் வலிப்பேனே. ஆ ஆ
அடே விதத்தரக்கா,
அட மட்டி மரியாதை விட்டி என்னை கண்டு சட்டம் பேச தகுமா?
சத்தம் பேச தகுமா?
அட மட்டி மரியாதை விட்டி என்னை கண்டு சட்டம் பேச தகுமா?
உந்தன் எண்ணம் பலர் அறிய எண்ணம் பல கொண்டு, உந்தன் எண்ணம் பலர் அறிய எண்ணம் பல கொண்டு, மட்டி மரியாதை வெட்டி என்னை கண்டு சட்டம் பேச வருமா?
வாடா பார்ப்பான்.
ஆணவமா ஆணவமா, அல்ப புத்தி கொண்ட நாய் ஆணவமா
ஓ எனக்கா? ஓ
ஆணவமா, அல்ப புத்தி கொண்டவனே ஆணவமா.
எனக்கா? உடலோடு
கொண்டவாய கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்தை விட்டு ஓடுவாய்.
ஆனா
கொண்டவாய கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்தை விட்டு ஓடுவாய். அல்ப புத்தி கொண்டவனே ஆணவமா.
வாடா.
டேய், அப்போதே உனக்கு அறிவு கட்டவனே. டேய் மறையனே, உன்னை சும்மா விட போவதே கிடையாதுடா.
பிறகு
இப்போதே சாட்டை கொண்டு வேட்டையாடி உன்னை பாதாள சிறையில் அடைத்து அணு அணுவா அணு அணுவா சித்திரவதை செய்ய போகின்றேன். பாரடா.
விதத்தரக்கா, என்னை மன்னித்து விடு விதத்தரக்கா, மன்னித்து விடு. உன்னுடைய வீரம் தெரியாமல் உன்னிடம் சமருக்கு வந்து விட்டேன், என்னை மன்னித்து விடு விதத்தரக்கா.
அடே மனைவி, அப்போதே உரைத்தடா அறிவு கட்டவனே. சரி, மன்னித்து விட்ட நேந்திரடா.
ஆகட்டும், இது போதும், இது போதும்.
டேய் டேய், உன்னை மன்னித்த காரணம் என்ன தெரியுமா?
காரணம்
என்னை போன்று அரக்கனாக உருவெடுத்து விட்டாய்.
ஓ
ஆகையால் உன்னை மன்னித்தேன். அது மட்டும் கிடையாது, இன்று முதல் நீ எனக்கு நண்பனாக இருக்க வேண்டும்.
பிறகே ஆகட்டும் நண்பா.
நண்பா மதத்தரக்கா, நண்பா மதத்தரக்கா, நண்பா.
நண்பா விதத்தரக்கா, விதத்தரக்கா, மிக்க மகிழ்ச்சி நண்பா.
அது மட்டும் கிடையாது, அந்த தேவர்கள் யார்?
பிறகு நம்முடைய பகைவர்கள் உண்மை தேவர் குலமே வாழக்கூடாது.
பணவர்கள். அவர்களை விடலாமா? வாழக்கூடாது.
யார் ஒருவன் உனக்கு பகைவனோ அவனே எனக்கு பகைவன்.
உண்மை
யார் ஒருவன் உனக்கு நண்பனோ அவனே எனக்கு நண்பன். நண்பா புறப்படு தேவர் குலத்தை.
உண்மை நண்பா. புறப்படு.
எப்படி ஒன்று விதத்தரக்கனை நண்பனாக மாற்றி விட்டேன். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே இந்த சமயத்தில் நாரதர் வருவது போல் தெரிகிறது.
நாராயண நாராயண. முதத்திருக்கா ஏன் மீண்டும் வருத்தத்தோடு காட்சியளிக்கிறாய்?
சுவாமி, சுவாமி மீண்டும் சென்று, ஆனால் அந்த விதத்தரக்கனிடத்தில் தோல்வி கண்டு விட்டேன்.
சரி, தோல்வி கண்டாயா?
உண்மை
அப்படி அந்த ஆதிசக்தி வரவாங்கினாயா?
பெற்றேனே, அஷ்டவராகம் என வரத்தை பெற்றேன்.
வெற்றி பெறுவதானே? பிறகு காரணம்
ஆனால் இதுவரை வெற்றி பெற முடியும். சுவாமி, எப்பொழுதுதான் நினைவுக்கு வருகிறது, இந்த வரம் பலிக்க வேண்டும் என்றால் பலி கொடுக்க வேண்டும் என்று உரைத்தார்.
என்ன நினைவு? நரபலி கேட்டால் கொடுத்து விட்டாயா?
உண்மை கொடுக்கவில்லையே சுவாமி.
ஏன்?
எப்படிப்பட்ட நரபலி கேட்டிருக்கிறார்? தாய்க்கு தலைமையாக இருக்க வேண்டும், 32 லட்சணம் புரிந்த ஆணழகனாக இருக்க வேண்டும் என்று உரைத்தார்.
சரி,
அந்த நரபலிதான் தேடி வருகிறேன். இதுவரை தென்படவில்லை சுவாமி, கொடுக்கவில்லை.
இன்னும் பலி கொடுக்கவில்லை, தேடிக்கொண்டிருக்கிறாய்.
உண்மை இருக்கிறானாம்.
ஒருவன் இருக்கிறானே, தாய்க்கு தலைமகன், 32 லட்சம் முடிந்தவன்.
யார் அவன்? ஓ, அடடே, யாரே?
அவன் யார் தெரியுமா? பஞ்ச பாண்டு இருக்கிறார்களே, தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், இந்த 5 பேருக்கு அல்லவா?
உண்மை. ஓ சுவாமி. ஓ ஆமா, உண்மை
அதிலே தர்மனுக்கெல்லாம் தர்மனுடைய இளையவன் யார்?
சுவாமி. பீமன்.
பீமசேனனுக்கு ஒரு மகன் பிறந்தான்.
அப்படியா சுவாமி?
அவன் தான் கடோர்கஜன். அந்த கடோர்கஜனுக்கு ஒரு மகன் இருக்கிறான்.
ஓ, என்ன சுவாமி?
அவனுடைய பேர் என்ன தெரியுமா? ருத்திரசேனன். தாய்க்கு தலைமகன், 32 லட்சணம் பொருந்தியவன்.
ஓ, அப்படியா?
அந்த ருத்திரசேனை கொண்டு வந்து நீ அம்மனுக்கு பலி கொடுத்தால் சீக்கிரம் நீ வெற்றி காண்பாய்.
பலி கொடுத்தா தகுந்த யசனை புறப்படுகிறேன்.
ஞானல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நான் போல வளைவது சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர்
ஞானல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தருமதாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மைதானே ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா? தலைகுனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள்
ஆண்டவ திருப்பி, ஆண்டவ திருப்பி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சில வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள்
ஆண்டவ திருப்பி, ஆண்டவ திருப்பி.
தோட்டங்காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டங்காக்க போட்டு வேலி பயிர தீர்ப்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டங்காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேர வரும் கேட்கிறேன், பூனையல்ல புலிதான் என்று போக போக காட்டுகின்றேன், போக போக காட்டுகின்றேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. ஏனி சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலக சொல்லும் நாள் வரும்போது அங்க சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது.
அங்கே சிரிப்பவர்கள் இருக்கட்டுமா?
இங்கே சிரிப்பவர்கள்.
ஆண்டவன் திருப்பு, ஆண்டவன் திருப்பு.
வணக்கம். அகரமுதல் நினைத்தெல்லாம் ஆதிமகன் முதற்சிய உலகின் என்ற வல்லோர் வார்க்கிக்கணையின் நாடோ இந்த அஸ்தினாபுரத்தை ஆண்டு வந்தார்களே பஞ்ச பாண்டவர்கள். அந்த பஞ்ச பாண்டவர்களையும் தர்மனுக்கிளையோன் பீமன், பீமனுக்கு மகனாக பிறந்த கடோர்கஜன், கடோர்கஜனுக்கு மகனாக பிறந்தேன் ருத்ரசேனன். ருத்ரேசன குடும்பத்தின் சீர சிறப்போடு வந்து வருகிறேன். அப்படி இருக்கேன். எனக்கு முடிந்த வரக்கூடிய காவலன் எங்க சென்றிருப்பான்? நான் இறங்கு
மச்சான பாத்தீங்களா அந்த மல்லாட்ட கொள்ளையிலே ஐயா மச்சான பாத்தீங்களா அந்த மல்லாட்ட கொள்ளையிலே உக்கால குஞ்சும் உம்மால குஞ்சும் அந்த பெருக்க வருதல்லையா, திருமண பெருக்க வருதல்லையா.
வாழ்க கமலா.
ஐயா எதுமா கொம்பு விடுறேன்.
டேய் மடையா, கொம்பு விடுறியா கோலம் விடுறியா?
ஓ என்ன இல்ல பைப் எடுத்த.
டேய் இத பார்த்தாயா?
ஆ ஓ ஆ ஐயோ அது ஏன் எஜமா கேக்குறேன்?
ஆமா, வருவது ஒரே பாட்டு கும்பலமா சந்தோஷத்துல வருகிற என்ன காரணம்? அதை கேட்காம அவர் எது கேட்க சொல்ற மடையா?
ஐயோ நீ தான் கேட்கணும்.
டேய் என்னடா எனக்கு முழுத வரக்கூடிய இன்று காலதாமதம் வந்திருக்கிறாய், காரணம் என்ன?
ஆ அரசைக்கு வரலன்னு சொல்லிட்டு ஆ அதே எஜமா அரசைக்கு வரலன்னு சொல்லிட்டு வேக வேகமா எங்க வீட்டால இருந்து வந்துட்டே இருந்தேன்.
ஏய் அரசாங்கத்துக்கு வரலாம் என்று வீட்டாண்டு வேகமா வர.
ஆ எங்க ஊர்ல பச்சை கலர்ல பெயிண்ட் அடிச்சுட்டு ஒரு முனி குசு ஒண்ணு விட்டு வச்சுறாங்க ஊர் மேல.
ஏய் ஏய் என்ன குசு விட்டுருக்காங்க மடையா?
முனி குசு என்ன?
டேய் என்னது பச்சை கலரை பெயிண்ட் அடிச்சு யாரு விட்டு வச்சிருக்காங்க?
ஓ என்னது? அதான் முனிமா உங்க அம்மா விட்டு வச்சுக்கிறாங்க ஊர் மேல.
யார் அம்மால? டேய் பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு ஊர் மேல விட்டுருக்காங்க.
ஓ ஆ என்னது?
அது என்னது? அதுதான் மினி பேருந்து.
ஓ மினி பெருசு பஸ்.
ஆமா. ஏய்
ஆ அந்த பஸ்ல வந்து வேக வேகமா ஏற்று.
வேகமா ஏறுற ஏண்டா?
ஆ சரியான கூட்டம், எனக்கு உட்காரத்துக்கு இடம் கிடையாது.
ஏய் பிறகு
அந்த கூட்டத்துல ரெண்டு பேரும் வேலை விடுறாங்க, வேலை விடுறாங்க.
என்ன விடுறாங்க மடையா?
ஆ அதுல ஒருத்தர் கண்டாக்டர் எஜமா இந்த லாட்டரி சீட்டு கீசி கொடுக்குறாரு.
என்னடா வேலை விடுறாங்க? டேய் டேய் பஸ்ல ஏன்டா கண்டக்டர் வராரு?
அதான் கண்டாக்டர் இல்ல
பஸ்ல எதுக்கு வராரு கண்ட்ராக்டர்?
பிபின்னு ஓதுறாரு விசில் வச்சுக்கின்னு.
அடடே கண்ட்ராக்டர் நடத்துனர்.
ஆ கண்டக்டர். ஆ இந்த லாட்டரி சீட்டு கீசி கொடுக்குறாரு நின்னுக்கின்னு.
பிறகு லாட்டரி சீட்டா?
ஆ ஒரு சீட்டு ஒண்ணு கீசி கொடுக்குறாரு காசு கொடுத்தா.
அவருக்கு ஏன்டா அந்த வேலை?
ஆ என்னது?
டாய் அது என்னது? அதான் பயணச்சீட்டு.
ஓஹோ அந்த சீட்டு ஒண்ணு வாங்கிக்கிறேன்.
ஆமா.
நேரா டிரைவர் பக்கத்துல போனேன்.
ஏய்
ஆ அவர் பக்கத்துல உங்க அம்மால ஒரு கோழி குண்டு ஒண்ணு கவுத்து வச்சிருந்துச்சு.
யார் அம்மாலடா? அது யாரு அம்மால கூப்பிடுற?
இல்ல கோழி குண்டு. ஆ ஆ என்னது?
டேய் டிரைவர் பக்கத்துல கூண்டு இருக்கு, அது என்னது? அதான் இன்ஜின் பாக்ஸ்.
என்ன பாக்ஸ்?
இன்ஜின் பாக்ஸ்ரா. ஏய் ஆமா.
ஓஹோ அந்த பாக்ஸ் மேல நான் உக்காண்டேன். இந்த டிரைவர் சும்மா உட்காந்து இல்லாம அவன் எதுமா அவருக்கு முன்னாடி ஒரு தாமால் தட்டு போட்டு வச்சு திருப்புறாரு புடிச்சுக்கின்னு.
ஏய் ஏய் தாமல் தட்டு
ஆமா, அவர் உக்காந்து ஒரு தாமரத்தை புடிச்சுன்னு திருப்புறாரு.
மடையா, அது தாமால் தட்டு கிடையாதுடா.
என்னது?
அது என்னது? அதான் வளைவு, வளைக்கிறது.
வளைவுனா ஓ வளைக்குதா?
ஏய்
அதை புடிச்சுன்னு வளைக்கிறாரு அவரு இஷ்டத்துக்கும்.
ஆமா, ஏய்
இப்படி ஒண்ணு போ, இப்படி வளைச்சா அப்படி வளைக்கிறாரு, இப்படி வச்சா வளைக்கிறாரு.
இப்படி வளைச்சா இப்படி போவோம், அப்படி வளைச்சா அப்படி போவோம்.
விட்டா விட்டுறாரு பொழுது.
எங்க விட்டுருவாரு?
இல்ல எஜமா, அது மாதிரி வளைக்கிறாரு.
ஏய் உண்மைதான்.
சைட்ல ஒரு கடப்பறை கம்பு இப்படி போட்டு இப்படி வலிச்சு வச்சுக்குது, அதை புடிச்சுன்னு ஆட்டுறாரு.
டேய் அது என்னது?
என்னது?
அதான்டா கீர் ராடு.
நான் லாடு
லாடா கீர் ராடு.
கீர் லாடு.
ஏய் மடையா, ஏய் டேய் அதை ஏன் ஆட்டுறாரு?
அத சைட்ல புடிச்சுன்னு ஆட்டுறாரு. எஜமா ஏன் ஆட்டுறாரு?
அதை மாத்தி மாத்தி கீர் போட்டாதான் போகும் வண்டி வேகமா.
ஓ மாத்தி மாத்தி போடணும்.
என்ன போடணும்?
இல்ல அது சைட்ல புடிச்சு
கீரை மாத்தி மாத்தி போட்டுதான் வண்டி வேகமா போகும். பிறகு
கீழே 3 கல் எடுத்து தேய்ச்சி போட்டு வச்சுக்குது.
ஏய் கரண்ட் தகடா.
அதான் காலால மெர்சன் விடுறாரு. ஒண்ணு மெர்சன் நிக்குது, ஒண்ணு மெர்சன் பட்டுன்னு கிளம்புது.
ஏய் யாரம்மா அது கிளம்புது? டேய் மடையா, அது என்னது?
பஸ் பஸ். என்னது?
பிரேக்கு, ஆக்சிலேட்டரு, கிளச்சி. அது அமுகுனாதான் வண்டி போகும்.
ஓஹோ, ஓ அது 3 அமுக்குனா தான் வண்டி போகும்.
ஆமா. ஏய் பிறகு சைடுல கும்மையா போட்டு ஓரமா.
அதுமா அது இல்ல இல்ல சைட்ல ஒண்ணு கும்மியா போட்டு வச்சுக்குது. அதான் ஓரமா.
ஏய் ஏய்
அதை போட்டு வச்சுட்டு பாம் பாம் பான் ஆயிட்டுறாரு.
பாம் பாம் இங்க தான் ஆயித்துவாங்களா?
சைட்ல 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 எஜமா.
இங்கதான் ஆயித்துவாங்களான்னு கேக்குறேன். மடையா, அப்புறம் என்னாச்சு?
எஜமா இந்த டிரைவர் வேலை செய்யறாரு பார்த்தா.
ஏய் இந்த டிரைவர் இவ்வளவு வேலை செய்கிறாரே என்று பக்கத்துல உட்காந்து பாத்துட்டே இருக்க.
பாத்துனேங்கிறேன், நம்ம எதனா உதவி பண்ணுவோமே.
பிறகு ஆமா,
அதுமா இந்த கடப்பாரு கம்பி விட மாட்டேங்கிறாரு,
இந்த டிரைவர் ஒரு ஆள் இவ்வளவு வேலை செய்யறாரு, நம்ம பக்கத்துல அனைத்து பார்த்து கொண்டு இருக்கோமே, இவருக்கு ஏதாவது உதவி செய்யலாம் அவனு ஒரு நல்ல மனப்பான்மை.
செய்யறாரு. பாத்துருக்கிறோமே. ஆமா, இந்த டிரைவர் சைட்ல இருக்கிற கடப்பாரு கம்பி புடிச்சுட்டு அவர் இஷ்டத்துக்கு ஆட்டுறாரு, ஆட்டினேங்கிறாரு.
அவருமான ஆட்டுறாரே. ஏய்
ஓ இவனை புடங்க முடியாதான் ஆட்டுறான்னு சொல்லிட்டு
புடங்க முடியாதான் புடிங்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டேன்.
நான் நினைச்சிட்டேன், ஓ நம்ம எதனா பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த கடப்பறை கம்பி உங்க மேல வெடின்னு புடிக்கிட்டேன்.
ஏய் ஏய் ஆடா பாவி, வேற என்னாச்சு?
எதிர்க்கிற புளிய மரத்தை நேரா திரும்ப விட்டான் படுப்பாவி.
ஆடா எரும. டேய் மடியா, புளிய மரத்துல விட்டாச்சு.
விட்டான்.
அப்புறம் என்னாச்சு?
பஸ்ஸுக்கு அடி, பஸ் இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் அடி, எனக்கு ஒரு ஆள் மட்டும் தான் அடிப்படல.
ஏய் எல்லாருக்கும் அடி. அப்படியா?
நான் என்ன பண்ணேன், குடுகுண்டு வெளியே வந்து பஸ் திரும்ப ஹாஸ்பிட்டல் போட்டு
என்ன பண்ணா? ஏய் பஸ்ல இருக்கிற எல்லாருக்கும் அடிபடிச்சு உனக்கு மட்டும் அடிப்படல. எங்கடா போயிருந்த நீ?
நான் டிரைவர் சீட்டு அடியில சொருவிக்கினேன்.
பிறகு ஏய்
பஸ் திரும்ப ஹாஸ்பிட்டல்ல போட்டு மக்கள் திரும்ப மெக்கானிக் செட்ல போட்டு நேரா குடுக்குன்னு ஓடியாட்டேன்.
அடா பாவி, பஸ் கொண்டு எங்க போட்ட?
என்ன ஹாஸ்பிட்டல்ல ஊசி போடுறாங்களே மெக்கானிக் செட்ல.
மக்களை கொண்டு போய் மாத்தி மாத்தி சேர்த்துட்டேடா.
என்ன சரியா சேர்த்த?
டேய் மக்களை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கணும், பஸ் கொண்டு போய் மெக்கானிக் செட்ல போட்டுக்கணும்.
ஓ பீடி செய்து பீடி செஞ்சுட்டேம்மா,
மாத்தி மாத்தி போட்டு வந்துட்டியாடா. சிகரெட்டா செய்யறதானே அடையா.
நாளைக்கு மாத்தி போட்டுருவேன்.
வடகே ஏண்டா களத்தமது என்றால் கட்டுக்கதி கொட்டிருக்கிறாய். போனால் போகட்டும்.
ஐயா.
இந்த அசுராவரை தாண்டு வந்தார்களே பஞ்ச பாண்டவர்கள்.
ஐயா.
அந்த பஞ்ச பாண்டவர்களை தர்மனுக்கு நீங்கள் பீமன், பீமனுக்கு மகனாக பிறந்தான் கடோர்கஜன், கடோர்கஜனுக்கு மகனாக பிறந்து ருத்திரேஸ்வரன் பெருமடைத்தேன் சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஐயா. அப்படியா?
அப்படி இருக்கேன். ஏதாவது குறை
முறையிட்டு பார்த்தாலும் குறைமுறை கிடையாது ஐயா.
குறை என்பது கிடையாது.
ஆமா.
நலமாக சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருந்து பொழுதும் நாம் அனுதினமும் எங்கே செல்வடைக்கும்
சாராய கடைக்கு போவோம்.
ஐயா, யாரா சாராய கடைக்கு போறது?
நீ தானே நீ சொல்லுவ, நான் சொன்ன சாரா கிடைக்காது போறேன்.
டேய், நம்மளடா சாராய கடைக்கு போறவங்க.
நம்ம போக மாட்டோமே.
அதானே. டேய், இத பார்த்தாயா, அது நம்ம இருவரும் இங்க செல்வது வழக்கம்.
ஐயா எங்க குஞ்சு அடிக்கிறதுக்கு போவோம்.
என்னடா
ஐயோ காட்டு சுத்தி புலி குஞ்சு நகரங்கள்லாம் அடிக்கிறதுக்கு போவோம்னு.
டேய், நகர்வலம் செல்வது வழக்கம் எதற்காக?
எதுக்கு?
அதோ பார்த்தாய் அரவங்காடு, அந்த அரவங்காட்டு வழியாக சென்று நகர்வலம் வர வேண்டும், காட்டு மிருகங்களை வேட்டையாட வேண்டும், நாட்டு மக்கள் நலமாக வாழ வேண்டும் என்பதற்காக இப்போது நினைச்ச வேண்டும், கொடிய மிருகங்களை வேட்டையாட வேண்டும்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஐயா ஐயா ஆ ஆ ஐயா ஆ ஆமா ஜமா.
ஆகினால் நாம் வந்து நேரமாய்விட்டது. ஒரு நாட்டில் மன்னன் நலமாக வாழ வேண்டும் என்றால் நாட்டு மக்கள் நலமாக இருக்க வேண்டும். ஆகினால் நாட்டு மக்கள் இடும் பயிர்களை காட்டு மிருகம் வந்து அழித்துக் கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ ஆ
நாட்டு மக்கள் ஓடி வந்து முறையிட்டிருக்கிறார்கள்.
ஐயா ஆ
ஆகினால் நாட்டு மக்கள் நலமாக வாழ வேண்டும் என்றால் கொடிய மிருகங்களை நாம் வேட்டையாட வேண்டும்.
ஆ ஆமா.
ஆகினால் இப்போது வேகமாக செல்ல வேண்டும், தர்ம வேட்டையாட வேண்டும்.
ஆ ஆ ஐயா அப்படின்னா ஓ என்ன
தர்ம வேட்டை என்றால் என்ன தெரியுமா? நம்மை நோக்கி எதிர்கொண்டு வருகிறது அந்த மிருகத்தை என்ன செய்ய வேண்டும்?
ஆ ஆ என்ன செய்யணும்?
கொல்ல வேண்டும்.
ஆ ஓ ஓஹோ அப்படியா?
நம்மை பார்த்து பயந்து ஓடுகிறது அந்த மிருகத்தை விட்டு விட வேண்டும். இதுதான் தர்ம வேட்டை. உண்மைதான்.
ஆ ஐயா ஆ ஐயா ஆ போகலாம் ஐயம்மா.
நாம் நேரமாகிவிட்டது. இப்போது உடனடியாக சென்றேன், அரவங்காட்டு வழியாக சென்றேன், கொடிய மிருகத்தை வேட்டையாட வேண்டும். புறப்படலாமா? ஆகட்டும்.
ஐயா
பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடி, மெல்ல அன்பிற்கும் அன்பிற்கும் வளைந்து கொடி. பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடி, மெல்ல அன்பிற்கும் அன்பிற்கும் வளைந்து கொடி. இன்றோடு போகட்டும் திருந்தி விடி.
நிஜமா ஐயா.
கவலா, இன்றோடு போகட்டும் திருந்தி விடு, உந்தன் இதயத்தில் நேர்மையை திருந்தி விடு. தேமான் பாடும் தமிழ் பாட்டு, தெம்மாங்கு பாடும் இசை கேட்டு.